அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் அல்லாஹ் தந்த கிஃப்ட், வெகுமதி, அன்பளிப்பு என்று நாம் புரிய ஆரம்பித்து விடுவோமேயானால், ரமலானுடைய காலம் இருக்கிறதே, அது வந்துவிட்டால் நம்முடைய முகத்தில் முக மலர்ச்சி வந்துவிடும், சந்தோஷம் வந்துவிடும், உள்ளங்களிலும் சந்தோஷங்களும் குதூகலித்து விடும். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வணக்கத்தில் உற்சாகமும் ஆர்வமும் உத்வேகமும் பிறந்து விடுவதை நாம் பார்க்கிறோம். எத்தனையோ நல்லடியார்கள் ரமலான் மாதத்தை எப்படி ஆர்வத்தோடு வரவேற்பார்கள் என்று பார்க்கும் பொழுது, ஒருவர் வீடு, அது ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுவதற்காக பள்ளம் தோண்டுகிறார், பேஸ்மட்டம் போடுவதற்காக என்று. அவர் பேஸ்மட்டம் போடுவதற்காக பள்ளம் தோண்டும் பொழுது அந்த பள்ளத்தில் ஏதேனும் புதையல் இருந்தால் அவருக்கு எவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும். இடத்தை வாங்கணும், அல்ல இடத்தோட சேர்த்து புதையல் நமக்கு அன்பளிப்பா தந்திருக்கிறானே, போனஸா தந்திருக்கிறானே என்று எப்படி அவர் விரும்புவாரோ, எப்படி சந்தோஷத்தில் அவர் திளைப்பாரோ, அது போன்று அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், வணக்கத்தில் ஆர்வமுடையவர்கள் அந்த ரமலானை அவ்வளவு ஆர்வத்தோடு வரவேற்பார்கள், ரமலான் வருவதை நினைத்து சந்தோஷப்படுவார்கள் என்பதாக மார்க்க அறிஞர்கள் நமக்கெல்லாம் சொல்லித் தருகிறார்.